இன்றைய தினம் நாம் பார்க்க போகிறது சிறுபொழுது. சிறுபொழுதை விரிவாக பார்க்க போகிறோம். சிறுபொழுது ஆறு வகைப்படும். சூரியன் உதித்தது முதல் பத்து நாழிகை வரை அது வந்து காலைன்னு சொல்கிறோம். காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை அது வந்து காலை. பகல் பத்து நாழிகை முதல் இருபது நாழிகை வரை இது வந்து நண்பகல். காலை பத்து மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நண்பகல்ங்கிறோம். இதற்கடுத்து பகல் இருபது நாழிகை முதல் முப்பது நாழிகை வரை ஏற்பாடு. பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. சூரியன் மறைந்தது முதல் பத்து நாழிகை வரை மாலை அப்படின்னு சொல்கிறோம். மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரைக்கும் உள்ளது மாலை. இரவு பத்து நாழிகை முதல் இருபது நாழிகை வரை அதுக்கு வந்து யாமம்னு சொல்கிறோம். யாமம் இரவு பத்து மணி முதல் இரண்டு மணி வரை அது யாமம். இரவு இருபது நாழிகை முதல் சூரியன் உதிக்கும் வ நேரம் வரை இது வந்து வைகறை. இதுக்கு வந்து ஒரு நேரம் சொல்லணும்னா இரவு இரண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை. இது வந்து சிறுபொழுதோட ஆறு வகைகள்.